நாங்கள் ஹாஸ்டல்ல படிக்கிறப்போ உலகத்திலே கேவலமான சாப்பாடு எங்க ஹாஸ்டல் சாப்பாடு தான். எங்க அபிப்பிராயம் தான். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஹாங்காங்ல இருக்கான். அவன் அப்பெல்லாம் கவிதையெல்லாம் எழுதுவான். அப்போ ஒரு கவிதை எழுதினார், எண்ணத்தில் எழுமாற்றம் புரட்சி நாளும் எழுத்து நிலும் பேச்சு நிலும் அதனை காண்போம். எங்களுடைய மனப்பாட பாட்டு ஒன்று இருக்கு. அதுக்கு மேல இவர் எழுதினார், எண்ணத்தில் எழும் மாற்றம் பூச்சி நாளும் எங்கள் ஹாஸ்டல் சாப்பாட்டில் அதனை காண்போம். படிச்சு முடிச்சுட்டு ரெண்டு பேரும் சில வேலை தேடி தெரிஞ்சோம். கையில ஒரு பத்து ரூபா காசு இருக்கு. தொண்டை தண்ணிலாம் வரலுது. ஒரு ஏப்ரல் மாதத்தில் சிங்காரத்தோப்பு தெருக்களில் இந்த முனையிலேருந்து அந்த முனை நாக்கு தள்ள அலையிறோம். ஒரு இடத்துல எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்கறான். டே எக்ஸ்பீரியன்ஸ்க்கு தான் வேலைக்கே வர்றோம், ஏதாவது சேர்த்துக்கங்கடா, நீங்க என்ன சொன்னாலும் கேட்கறோங்கிறோம். நீங்க என்ன அஞ்சு கம்பெனி வருது ஆறு கம்பெனி வருதுங்கிறாங்க. அப்படிலாம் கம்பெனி எங்க இருக்குன்னே தெரியாது. எல்லாம் அலைஞ்ச இடத்துல மயக்கமே வந்துருச்சு. இப்ப சாமிநாதன் சொன்னா, ஒரு ரூபா இருந்தா குறா சில்லறை அப்படின்னு கொடுத்தா ஒரு கடையில சில்லறை மாத்தி ஒரு ரூபா இடத்துல போனை போட்டு எங்க திருத்தம் பிரதருக்கு போட்டான். என்னடா என்னடா களைச்சு போய் பேசுறா அப்படின்னு அவர் கேட்டார். அவர் தான் மெஸ் இன்சார்ஜ். அவர் முதல்ல தான் கேட்பார், சாப்பிட்டியா? என்னடா களைச்சு போய் பேசுறா, என்னாச்சுடா அப்படின்னாரு. ஒண்ணு இல்ல பிரதர், நம்ம ஹாஸ்டல் சாப்பாடு தான் பிரதர் பெஸ்ட், அதை சொல்லதான் பிரதர் கூப்பிட்டேன் அப்படின்னா. சிங்காரத்தோப்பு தெருக்களிலே வேலை தேடி நாக்கெல்லாம் உலர்ந்து நல்ல சொத்துக்கு நாயாக அலைந்த போதுதான் தெரிந்தது ஹாஸ்டல் சாப்பாடு நல்ல சாப்பாடு என்று.